இது Navi's Diary. Working உமனோட life style and day routine பார்க்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இது ஒரு மிடில் கிளாஸ் ஒர்க்கிங் மாமோட life style and day routine தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ ஃபிஃப்டீன்த் மேலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி ஷூட் பண்ணது தான் இது எல்லாமே. அம்மா கிட்ட வந்த அன்றைக்கே எனக்கு அவங்க கையால் பால் கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிட்ணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. அவங்கக்கிட்டேயும் சொல்லியிருந்தேன். அவங்க வந்து இன்றைக்கி பால் கொழுக்கட்டை தான் செஞ்சிட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு அரிசியை ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சாச்சு. ஊற வச்ச அரிசியை தண்ணியை கம்மியாக விட்டு அரைச்சி மாவை ரெடி பண்ணியாச்சு. இப்போ இந்த மாவை சின்ன சின்னதாக திரட்டி இந்த மாதிரி கொஞ்சம் ட்ரையாக விட போகிறோம். இதை ஃபேன் காற்றுல ஒரு ரெண்டு மூ ரெண்டு நிமிஷத்துலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா ஆற விட்டுட்டோம்னா அது நல்லா ஈரப்பசையெல்லாம் காஞ்சி கொஞ்சம் ட்ரை ஆகிடும். அதுக்குள்ளே நான் தேங்காய் திருவிட்டு வந்துடுறேன். அம்மா அம்மாவும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, திரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நானுமே அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நவி பாருங்கள், அம்மா திரட்டினதையும் நான் திரட்டினதையும் த அவங்களுக்கு தனித்தனியாக காமிச்சிட்ருக்கா. ஃபஸ்ட்டு என்னை ஒல்லியாக போட சொன்னாங்க அம்மா, அதனால கொஞ்சம் ஒல்லி ஒல்லியாக போட்டேன். அம்மா கொஞ்சம் குண்டாக போட்டிருந்தாங்க. இப்போ தேங்காவும் திருவி வச்சாச்சு. அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் அடி கனமாக இருக்க பாத்திரமாக பார்த்து எடுத்துக்கோங்க. தண்ணியை நல்லா கொதிக்க விட்டுட்டு தண்ணி கொதித்ததுக்கப்புறம் இந்த திரட்டி வச்ச மாவு எல்லாத்தையும் இந்த தண்ணிக்குள்ளே போட போகிறோம். தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் தான் போடணும். அதுக்கப்புறம் இந்த மாவு ஓரளவு வெந்ததுக்கப்புறம் திருவி வச்ச தேங்காய், வெல்லம், ஏலக்காய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சம் கொதிக்க விட்டோன்னா நல்லா திக்காகி இந்த மாதிரி பால் கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆகிடும். இதில் பாலும் ஈக்குவலாக சேர்த்துக்கணும். நான் கம்மியாக தான் இந்த தடவை சேர்த்துருக்கோம். ஆசை தீர பால் கொழுக்கட்டையை சாப்பிட்டு என்ஜாய் பண்ணியாச்சு அன்றைக்கி நைட்டு. அது சாப்பிட்டதே வயிறு ஃபுல்லாக இருந்தது. அதனால் நைட்டு டின்னரை நாங்கள் ஸ்கிப் பண்ணிட்டோம். இது அடுத்த நாள் சிக்ஸ்டீன்த் வீடியோ ஸ்டார்ட் ஆகுது. இன்றைக்கி மழை, செம்மையான மழை. இங்கே எங்கேருந்து தான் அப்படி இடி இடிக்குது மழை பெய்யுதுன்னே தெரில. சம்மராக இல்லை ரெய்னி சீசனான்னு தெரியாத அளவு சரியான காற்றோட மழை பெஞ்சிட்டு இருந்தது. நானும் நவியும் வாசலில் நின்று கொஞ்சம் காற்றை நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்துட்டோம். ஒரு கொஞ்ச நேரத்துலேயே மழை நல்லா பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், மழை தூறல் போட ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் அதனால் வீட்டுக்குள்ளே வந்துட்டோம். நாளைக்கு ஊருக்கு போகிறதுனால இனிமேல் தான் பேக்கிங் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த துணிகள்லாம் இருக்குது, ஓரளவு அப்படியே இருக்குது. அதனால் கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் இருந்தாலே போதும், எல்லாத்தையும் ரெடியாக எடுத்து வச்சிடலாம். அப்பா ஆல்ரெடி பேக் பண்ணி வச்சுட்டாங்க. அம்மா வந்து இன்றைக்கி நைட்டு வந்து தான் எடுத்து வைப்பாங்க. நானுமே பேக் பண்ணி அடுத்த நாள் செவன்டீன்த் கிளம்பிட்டோம். இது மிட் நைட் ஸ்டார்ட் பண்ணுற ஜேர்னி அப்படின்றதுனால சிக்ஸ்டீன்த் நைட்டு நாங்கள் ஊர்லேருந்து கிளம்பிட்டோம் ஸ்டேஷனுக்கு. வீடியோ அப்படியே செவன்டீன்த் மார்னிங் கண்டினியூ ஆகுது. நாங்கள் நீடாமங்கலத்தில் தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அங்கேயுமே சரியான மழை, நைட்டு ஃபுல்லாக மழை தான்.
இங்கேருந்து திருவாரூர் ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். திருவாரூர் ரீச் ஆனதுக்கப்புறமே உடனே நாங்கள் கல்யாண வீட்டில் போய் ஒரு அட்டண்டன்ஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் கோவிலுக்கு போனோம். குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு திருப்தியாக தரிசனம் பண்ணியாச்சு. நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டுட்டு இங்கே வர்றதுக்கே ஒரு லெவன் தேர்ட்டி இருக்கும். லெவன் தேர்ட்டிக்கு பஸ்ஸை பிடிச்சி ஒரு மணி நேரம் ஆகிடுச்சு நாங்கள் இங்கே வர்றதுக்கு. கரெக்டாக ஒரு பன்னெண்டரை மணிக்கு கோயிலை ரீச் ஆனோம். கொஞ்சம் லேட்டாக வந்திருந்தா கூட கோவில் மூடியிருப்பாங்க. நல்ல வேளை திருப்தியாக சாமியை கும்பிட்டுட்டு ஒரு அர்ச்சனையும் பண்ணிவிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். கோயிலேருந்து வந்த அன்றைக்கி ஈவினிங் ரிசப்ஷன், அடுத்த நாள் மேரேஜு. இதில் எடுத்த ஃபோட்டோஸை இது கடைசி அட்டாச் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ இதோட முடியுது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.